Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி சவுத் இந்தியன் ஸ்டைலில் white kurma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காய்கறிகள் எல்லாம் கலந்து தான் நான் எடுத்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஹோல் கரம் மசாலா தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக பிரிஞ்சி இலையும் ஏலக்காய் பட்டை லவங்கம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. அரைக்கிறதுக்காக ஒரு அரை முடி தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து க பொட்டுக்கடலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கிறேன் அரைக்கிறதுக்கு. ஒரு நாலு பச்சை மிளகாய் காரத்துக்காக, அதே தான் நம்மளுக்கு காரம், நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறதில்ல, அதனால் நான் வந்து நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம், தேங்காய் இதெல்லாம் மட்டும் சேர்த்து. இப்போது ஒரு குக்கரில் நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஹோல் ஸ்பைசஸ் இருக்குது இல்லையா, பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதையெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நான் வந்து நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை நல்லா தா வதக்கி எடுத்துக்க போகிறேன். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை இது நல்லா வதங்கினதும் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுரு எடுத்து வச்சுருக்கிறோம். ஸோ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு இதில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை நல்லா போகட்டும். இந்த சமயத்தில் நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட்டெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இதுக்கு காய்கறிகள் என்னென்ன எடுத்துருக்கிறேன் அப்படின்னா, கொஞ்சம் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன், கொஞ்சம் உருளைக்கிழங்கு, கொஞ்சம் பச்சை பட்டாணி, பீன்ஸு, கேரட்டு இதெல்லாம் வந்துட்டு நான் நீல வாக்கில் நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் கலந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் போட்டு நம்ம இதோட கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு, இதுக்கு தேவையான காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு நம்ம வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணக்கூடாது, மிளகாத்தூள் ஆட் பண்ணக்கூடாது, எந்த தூளுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. அது வந்து கலரை மாற்றி விட்டுரும். வெறும் தேங்காய் பேஸ்ட்டு மட்டுமே வச்சு அரைச்சி மெ வெறும் பச்சை மிளகாய் காரத்தையே இதை வந்து செய்ய போகிற குருமா இது. இதை வந்து சட்டுன்னு உங்களுக்கு ரெண்டு நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷத்துலன்றதை விட லைக் குயிக்காக நம்மளுக்கு வந்துடும். நமக்கு வந்து இதெல்லாம் காயெல்லாம் வதங்குற டைம் தான். தென் ஒரு ரெண்டு விசிலில் நம்ம வந்து வச்சு இறக்கிடலாம். நீங்கள் காயெல்லாம் காயெல்லாம் நம்ம நல்லா நான் வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட் இருக்குது இல்லையா, அதையும் வந்து இதில் ஊற்றி மிக்சி ஜாரெல்லாம் நம்ம வந்து அந்த தண்ணியெல்லாம் வாஷ் பண்ணி அந்த அரைச்ச பேஸ்ட்டோட தண்ணியெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் அதையெல்லாமும் வாஷ் பண்ணி விட்டு எந்த அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி தேவையோ, அதாவது காய் மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு குருமாக்கு சரியாக இருக்கும். ஸோ இப்போ அதை வந்து நல்லா வந்து தண்ணியெல்லாம் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த சமயத்தில் குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டு இறக்குனிங்கன்னா உங்களுக்கு white kurma ரெடிங்க. இதை நீங்கள் வந்துட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம்.
ரொம்ப நல்ல அட்டகாசமான சைட் டிஷ் இது. பார்க்கவும் நல்லா ஒரு கலர்ஃபுல்லான சைட் டிஷ். ஆப்பத்துக்கும் தொட்டுக்கலாம், இடியாப்பத்துக்கும் தொட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே மிளகாத்தூள் போட்டு நம்ம குருமா பண்ணுவோம் இல்லையா, இது வந்துட்டு வித்தியாசமாக தேங்காய் பேஸ்ட்டோட white kurmaன்னு சொல்லுவோம் நம்ம இதை. இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நான் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ விசில் போட்டு ரெண்டு விசில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தலையை தூவி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நம்ம இதுக்கு பதிலாக வந்து தேங்காய்க்கு பதிலாக தேங்காய் பால் ஊற்றியும் பண்ணலாம். அதுவும் இன்னும் நல்லா வித்தியாசமாக நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் தேங்காய் அரைச்சி நான் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். இது வந்து கொத்தமல்லி தழை போட்டதும் நம்ம ஒரு ரெண்டு கொதி மட்டும் விட்டு ஒரு சிம்மில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதியை விட்டு இறக்கிட்டோம்னா white kurma ready. Thank you.